சரியான சத்தியத்தை கற்றுக்கொள்வது எப்படி? பைபிள் காலேஜ் பல வருஷங்கள் படித்தா சரியான சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியுமா? கிடையாது. அல்லது பைபிளை ஆயிரம் முறை ஆராய்ச்சி பண்ணால் புரிந்து கொள்ள முடியுமா? அப்பவும் புரியாது. அல்லது வசனத்தை ஒரு சம்பவத்தை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி பண்ணுவதனால அது நமக்கு புரியுமா? புரிவதும் கிடையாது. சரியான சத்தியத்தை கண்டுபிடிப்பதும் கிடையாது. அப்போ சரியான சத்தியத்தை நம்ம எப்படி தான் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால், சில பேர் நினைக்கிறாங்க பைபிள் காலேஜ் போகணும், அல்லது நல்ல சத்தியத்தை பேசுகிற பாஸ்டர்கிட்ட இருக்கணும், அல்லது நல்ல ஆராய்ச்சி பண்ணணும், இப்படியெல்லாம் நினைச்சி இன்றைக்கி சத்தியத்தை கற்றுக்கொள்வதற்காக ஓடுறாங்க. உண்மையாக சரியான சத்தியத்தை கற்றுக்கொள்ளணும்னா கர்த்தரே சொன்னால் மட்டும்தான் நமக்கு சரியான சத்தியம் நமக்கு தெரியும். அப்போ கர்த்தர் சரியான சத்தியத்தையும் உண்மையான விளக்கங்களையும் யாருக்கு கொடுப்பாரு அப்படி சொன்னால், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது என்று சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினான்காவது வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது. அப்ப கர்த்தருக்கு பயப்படாதவங்க பைபிளை எத்தனை முறை படித்தாலும் அவங்களுக்கு சரியான விளக்கமும் சரியான சத்தியமும் வரப்போறது கிடையாது. அவங்களுக்கு ஏற்றபடி வேணா வருமே தவிர, அவங்களுடைய குணத்துக்கு ஏற்றபடி வருமே தவிர, சரியான விளக்கம் சரியான சத்தியம் உத்தம நிதானிப்பை அவர்கள் அறிந்து கொள்ள முடியாது. அதனால கர்த்தரே நமக்கு கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் சத்தியம் நமக்கு தெரியும். கர்த்தரிடத்துல தேடுவோம்.